திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் பெருமிழலைக் குறும்ப நாயனார் பாடல். திருச்சிற்றம்பலம். திருநாட்டுத்தொகை பண் இந்தளம். எம்பெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தேவாரம் ஏழாம் திருமுறை. குழலை வென்ற மொழிமட வாழையோர் கூரனாம் மழலை ஏற்று மணாளன் இடம் தட மால்வரை கிழவன் கீழை வழிபழை யாறு கிளையமும் மிழலை நாட்டு மிழலை வெண்ணி நாட்டு மிழலையே மிழலை நாட்டு மிழலை வெண்ணி நாட்டு மிழலையே. திருத்தொண்டர் புராணம். எம்பெருமான் பெருமிழலை குறும்பநாயனார் புராணம். சூதம் நெருங்கு குலைத்தெங்கு பலவும் பூகம் சூழ் புடைத்தாய் வீதி தோறும் நீற்றினொளி விரிய மேவி விளங்குபதி நீதி வழுவா நெறியினராய் நிலவும் குடியால் நெடுநிலத்து மீது விளங்கும் தொன்மையது மிழலை நாட்டு பெருமிழலை மீது விளங்கும் தொன்மையது மிழலை நாட்டு பெருமிழலை. திருச்சிற்றம்பலம்.